பெயர் வெடிகுண்டு.
ஒரு டைனிங் டேபிள்.
அன்பு தம்பி கட்டிக்குளம் சரவணன் மாடு வெட்டி விடுறது. 45 வரி மாடு. பெரிய பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் பிடி.
ஹலோ,
விட்றா தம்பி, விட்றாதீங்க தம்பி, தம்பி விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. ஆறுமை அருமை அருமை. மாடு பிடி மாடு.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க.
சிவகச்சம்மை புகழ் we Pudukulam ஊர பிடிச்ச ஒரு ஆள் பிடி. செங்குறிச்சி பழனி மாடு. ஆறுமடா ஆறுமடா, அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். பிடி, ஒரு ஆள் பிடி. அந்த எல்லை ஓட்டிட்டு போய் இப்படி பண்ணி மாடு வெட்டி விட்டுறது. சார்பாக ராஜ நந்தகுளம் திமுக செயலாளர் வி.ஏ. விஜய்துரை மாடு. KTR Thangaraj groups. மாட்டின் பெயர் வெடிகுண்டு.
ஒரு டைனிங் டேபிள்.
அன்பு தம்பி கட்டிக்குளம் சரவணன் மாடு வெட்டி விடுறது. 45 வரி.
டேபிள்.
புதுக்கோட்டை மாடு புதுகை கமல் மாடு. மாட்டின் பேர் விஜய் மாடு வெட்டி விடுறது.
டைனிங் டேபிள்.
பிரசிடன்ட் பாரி பயில மாடு.
ஒரு டைனிங் டேபிள்யா.
கொந்தகை ஜெயமணி மாடியா, கொந்தகை ஜெயமணி மாடு. மணலூர் பிரசிடன்ட் பாரி பயில மாடு. கொந்தகை ஜெயமணி மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. தேசியக்குடி குட்டை நினைவாக மணலூர் பிரசிடன்ட் பாரி பயில மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெட்டி விட்டுறது.
ராஜன் சின்னையன் தமிழ்நாடு காவல்துறை அமரன். ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் டேபிள். ஏய் மாட்டின் உரிமையை தளிக்குங்க. கிடாரிப்பட்டி கற்பகராஜன் சின்னையன் தமிழ்நாடு காவல்துறை அமரன்யா. தம்பி ஒரு ஆள் பிடிங்க, தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
ரெண்டு பேரும் முடிச்சா பொங்கல் வளர்த்துட்டேன், யாருக்கும் இல்ல. PR Jallikattu போறது வெங்கராசபுரம் சூறாவளி சுரேஷ் மாடியா, சூறாவளி சுரேஷ் மாடு.
ஒரு கட்,
PR Jallikattu போறது வெங்கராசபுரம் சூறாவளி சுரேஷ் மாடு.
ஒரு கட்லு,
சின்ன தங்கம், சின்ன தங்கம், சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்லு வாங்கியா.
Jallikattu நாயகன் திருச்சி GR Siva அவர்களின் ராசிபுரம் கொடி வீரன் வருது. ஓடிப்போ.
ஒரு கட்லு.
ஒரு கட்டு பரிசு மாலை கொட்டுது. Jallikattu புகழ் Jallikattu நாயகன் திருச்சி GR Sivani மாடியா, ராசிபுரம் கொடிவீர மாடு.
அண்ணே மேடை.
முனிகண்டம் ஜெயபால் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் பரிசு மாலை கொட்டுது. சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை அஞ்சானஞ்சன் KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
முடிகண்டம் ஜெயபால் மாடியா மாடு வெட்டி விட்டுறது.
அதே மூணாவது பேச்சுக்கு வீரர் தயார்படுத்திக்கங்க. மூணாவது பேச்சு வீரர் ரெடியா இருங்க.
Tamilnadu Jallikattu போற பெரம்பலூர் மாவட்டம் பூலாமாடி சதி. என் அன்பு தம்பி மாடு, என் தம்பி குண்டு தம்பி மாடு, பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்படி சதீஷ் காலப்பா.
டைனிங் டேபிள், Dining table.
ஆளா நோரிக்கு பிடிச்சா நோரிக்கு. அருமை அருமை. டே அப்பா ரப்பர் குண்டு மாதிரி மாடு வெட்டி விட்டுறது. தேங்காய் வியாபாரி ராஜ ஆட்டநாயகன் முனிக்கால.
ஒரு கட்லியா,
சேலமோட கீரிப்பட்டி புயல் குரூப் தேங்காய் வியாபாரம் ராஜ் ஆட்டநாயகன் முனிக்கால.
ஒரு கட்லு. தம்பி மாட்டிக்கு ரூபாய் தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
கட்டில் வாங்கிக்கங்க.
Jallikattu பிறகு திண்டுக்கல் மாவட்டம் ஆர்எஸ் குரூப் சந்தன கருப்புசாமி அன்பு கால வருது. ஓடிப்போ.
ஒரு கட்லு,
செவல புல்லட்டு, செவல புல்லட்டு ஒரு ஆளு அழகுடா. Super super super. மாடு வெட்டி விட்டது. அத்தனை குச்சல் கூடிய மாடு. குழு தலைவர் தனுஷ் அவர்களின் அம்மாயி கோயில் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
அம்மாயி கோயில் மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள்,
அம்மாயினா அம்மா பத்தவங்க கோயில். பரவாயில்லப்பா, என்ன ஆயாவை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. பவித்திரம் Jallikattu விழா குழு தலைவர் தனுஷ் அவர்களின் அம்மாயி அப்பாயா. ஆமாடா ஆமாடா, சாரிப்பா மன்னிச்சுங்க. அப்பாயி கோயில் மாடு. அப்பத்தா அப்பத்தா.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி மாடு. பெரிய பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் பிடி. விட்றா தம்பி, விட்றாதீங்க தம்பி, தம்பி விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அருமை அருமை அருமை. மாடு பிடி மாடு.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க.
சிவகங்கை புகழ் we Pudukulam சிவகங்கை புகழ் we Pudukulam ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ்குமார் செந்தில் அவர்களது முடியன் கோயில் காலை.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
சூப்பர் சூப்பர். அப்படியே போய் டீ சாப்பிட்டு வர போல. இல்ல வண்டியில ஓட மாதிரியே போற. மாடு பிடி மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டின் பேர் அவுட்ரு.
ஐந்தில மறவர் நாடு சிவ ரமேஷ் Maadu. மாட்டின் பெயர் அவுட்ரு. கொலாசா குண்டு தம்பி. Maadu வெற்றி பெற்றது. பிடிச்ச ஒரு ஆள் பிடி. செங்குறிச்சி பழனி Maadu. ஆறுமடா ஆறுமடா, அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். பிடி, ஒரு ஆள் பிடி. அந்த எல்லை ஓட்டிட்டு போய் இப்படி பண்ணி Maadu வெட்டி விட்டுறது. நாச்சியப்பன் மடியா சிவகங்கை Maadu ஒக்கூர் புதூர் எக்ஸ் கவுன்சிலர் நாச்சியப்பன் Maadu Maadu வெட்டி விட்டுறது. பட்டி அழகுராஜா காளையின் நினைவாக RM Ramanathan சேர்வ Maadu. PR Jallikattu பேரு சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி அழகுராஜா காளையின் பெயர் காளையின் நினைவாக RM Ramanathan சேர்வ Maadu.
Dining table. அண்ணே மாட்டுக்கார தள்ளி போயிருங்க. அண்ணே அந்த கம்பு வச்சிருக்கவரு வாங்க. வெள்ளை பணியை விரட்டி விடுங்க அங்கிட்டு. வெள்ளை பணியை போட்டுருக்காங்க, கொஞ்சம் அனுப்பி விடுங்க. தயவு செய்து தள்ளி போயிருங்க.
ஒரு ஆள் பிடிப்பா. PR Jallikattu பேரு சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன்பட்டி அழகுராஜா காளையின் நினைவாக RM Ramanathan சேர்வ Maadu.
ஒரு டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் வாங்கிக்கங்க. மேடையில சம்பந்தமாக இறங்கிருங்க தயவுசெய்து. வர்றவங்க இருக்காங்க, வர்றவங்களுக்கு இருக்காங்க.
பரிசு அவர் சொல்றாரு. Maadu வெற்றி பெற்றது.
மேடையில சம்பந்தமாக இறங்கிருங்க. டேபிள்.
மாட்டின் பேர் முனி. ஸ்ரீராம் பிரதர் சிவகங்கை சீமை. Maadu ரிட்டன். Maadu வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்
சார்பாக ராஜ நந்தகுலம் திமுக செயலாளர் VA Vijaydurai Maadu. KTR Thangaraj groups. மாட்டின் பெயர் வெடிகுண்டு.
ஒரு டைனிங் டேபிள்
அன்பு தம்பி கட்டிக்குளம் சரவணன். Maadu வெற்றி பெற்றது. 45 வரி.
சார். காவல்துறை மேல வாங்க சார்.
மச்சா பாய்ஸ் நந்தா Maadu.
காவல்துறை மேடைக்கு வாங்க, கொஞ்சம் இறக்கி விடுங்க சார்.
நந்தா Maadu.
பேஜில் இறக்கி விடுங்க சார். காவல்துறை மேடையில மேடை தாங்காது.